நீங்க வந்து இவ்வளவு தேர்தல் நடக்கும் பொழுது செலவுகள் ஒன்று கம்மியாகிடும். இரண்டாவது, நம்ம அரசியலில் எப்போதுமே தேர்தலை சுத்திக்கிட்டு நடக்குது. மாநில அரசா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும் எப்போதும் அதை எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. 5 வருடத்துக்கு ஒரு தேர்தல் ஏற்பட்டால் மற்ற நேரத்தில் கவர்னன்ஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஆனா எதிர்கட்சிகள் நினைப்பது என்ன என்றால், பிரதமர் மோடியோ இல்ல பிஜேபியோ எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அது அவளுக்கு லாபம் இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. மாநில உரிமைக்கும் தேர்தல் நேரத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறது அது கரெக்டா இருக்காது. ஃபெடரலிசம் ஆர் ஃபெடரல் இது has nothing to do with election, date of elections or timing of election. ஆனா இதுல பாருங்க, கோவிந்த் கமிட்டி கொடுத்திருக்க ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு இது இருக்குது, அம்சம் இருக்குது. ஒண்ணு, முதல்ல பார்லிமெண்ட் தேர்தல், பாராளுமன்ற தேர்தலும் மாநிலவை தேர்தலும் ஒன்னாக்குது. பெரிய முடிவு என்னன்னா ஜன எண்ணிக்கை சென்சஸ் ஆரம்பிக்க போறது. சென்சஸ் மேல ஒரு பெரிய முடிவு வரப்போறது. எல்லாரும் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, காஸ்ட் பத்தி ஒரு இது இருக்கணும், ஒரு சர்வேல தெரியணும், எந்த ஜாதி எப்படி இருக்குது, அவங்களோட பொருளாதார நிலைமை என்ன, அவங்களோட சோஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு இது தேவை. அது வரப்போகுது. பாராளுமன்ற தொகுதி வந்து பாத்தீங்கன்னா அது ஜனத்தொகையோட கனெக்டடா இருக்கு. வட இந்தியாவில் ஜனத்தொகை அதிகமா இருக்கிறதுனால சீட்டுகள் அதிகமா இருக்கிறது. தென்னிந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் கொண்டு வந்ததுனால ஜனத்தொகை கம்மியா இருக்குது, அதனால அவங்க சீட்டு கம்மியா இருக்கு. லோக்சபாவில் 543 இடங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அது 700 ஆகிவிடலாம், 750 ஆகலாம், 800 ஆகலாம். அதுக்கு பிறகு தேர்தல் நடக்கும் 2029 தேர்தல். அப்ப இப்ப இருக்கிற இது எல்லாமே மாறப்போகுது. அதனால எதிர்கட்சிகளுக்கு என்ன சந்தேகம்னா, இதெல்லாம் புதுசா மாறிச்சுன்னா நம்ம அரசியல் எப்படி போக போறது?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாஜக அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இதுல முக்கிய திட்டமாக நாங்க பாக்குறது இதுதான், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவில வந்து சாத்தியப்படுமா? இதற்கான அவசியம் என்ன ஜி? அது மட்டும் இல்லாம இங்க உள்ள திமுக அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது மாநில அரசின் உரிமைகளை வந்து பறிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கூட இதை பாக்குறாங்க. பாஜகவுக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாதகமாக இருப்பதை போலவும், எதிர்கட்சிகளுக்கு இது வந்து பாதிப்பை உண்டாக்கும் என்பதை போலவும் வந்து அவங்க வந்து கருத்தை தெரிவித்து வருகின்றன. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அவசியம் என்ன ஜி?
இல்ல, இத ஒரு நாடு ஒரு தேர்தல் வந்து இதற்கு அவசியம் என்ன என்பதை பற்றி பல இடங்களில் இது பேசப்பட்டிருக்கிறது, பல பரிந்துரைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. லா கமிஷனா இருக்கட்டும், பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸா இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனே பல முறை இதை சொல்லியிருக்கு. இதை சுப்ரீம் கோர்ட் கூட இதுல சில விவாதங்கள்ல இந்த இதை எடுத்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கு பல முறை. அதாவது என்னன்னா, நீங்க வந்து இவ்வளவு தேர்தல் நடக்கும் பொழுது செலவுகள் ஒன்று கம்மியாகிவிடும். இரண்டாவது, நம்ம அரசியலில் எப்போதுமே தேர்தலை சுத்திக்கிட்டு நடக்குது. அதாவது இப்போ ஒரு எந்த அரசு வந்த பிறகு அடுத்தது ஏதாவது ஒரு தேர்தல் இருந்துட்டே இருக்கு. தேர்தல் இருக்கும்பொழுது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, பூரா நம்ம கவர்னன்ஸ் அப்படியே டைவர்ட் ஆகி போயிடுது.
அதனால எந்த முடிவும் எடுக்காம பல, அது மாநில அரசா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும், எப்போதும் அதை எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஓ, தேர்தலை நமக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டா என்ன செய்யுது, பொலிட்டிக்கலா ஹார்ட் டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. அது ஒன்று. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, தேர்தல் 5 வருடத்துக்கு ஒரு தேர்தல் ஏற்பட்டால் மற்ற நேரத்தில் கவர்னன்ஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். நீங்க 5 ஆண்டுக்கு வந்திருக்கீங்க, அது மேல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஆனா இந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் பாருங்க, இது முன்னியே இருந்தது, இது புதுசா இது இல்ல. பிஜேபி அதை ஒரு இதுவா எடுத்துட்டு இதை கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் தீவிரமா இருக்கிறார். அதனால ஒரு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு இதை போட்டு விட்டார், ஒரு கமிட்டி, ஹை பவர் கமிட்டி. அந்த கமிட்டி சில பரிந்துரைகள் செய்திருக்கிறார்கள். அந்த பரிந்துரைகளை இப்போது கேபினட் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது. இது அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா, டிசம்பரில் வின்டர் செஷன் பார்லிமெண்டில் இதை தொடர்ந்து ஏதாவது சட்டம் கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எதிர்கட்சிகள் நினைப்பது என்ன என்றால், பிரதமர் மோடியோ இல்ல பிஜேபியோ எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் அவளுக்கு லாபம் இருக்கும், இல்ல அவர்கள் லாபம் அடைவார்கள் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. இப்ப அமித்ஷாவும் சரி பிரதமரும் சரி, அந்த கேபினட் டிசிஷன் வந்த பிறகு, அனௌன்ஸ் பண்ண பிறகு மத்திய அரசு தரப்பில் சொல்வது என்னவென்றால், இதுல நிறைய பேச்சு டிஸ்கஷன்ஸ் இருக்கும், டைலாக் இருக்கு பொழுது. ஏன்னா இதுல எல்லாரும் ஒரு ஒப்பந்தம் தேவை. ஏன்னா பார்லிமெண்ட்னு வருது பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு இது வேணும். அதாவது என்னன்னா, இது சட்டத்தை மாற்றுங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. அந்த சட்டம் மாற்றுவதற்கான உங்களுக்கு இது தேவை. உங்களுக்கு 2/3 ஆஃப் the house இது பண்ணணும். அதுல பாத்தீங்கன்னா ராஜ்யசபால இப்போதைக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லோக்சபால இன்னும் அதிகமா வேணும், ஃபுல்லா சப்போர்ட் தேவை. அதனால பேச்சுவார்த்தை நடக்க போகுது, தொடர்ந்து நடக்கும். ஆனா மாநில உரிமைக்கும் தேர்தல் நேரத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறது அது கரெக்டா இருக்காது. ஃபெடரலிசம் ஆர் ஃபெடரல் இது has nothing to do with elections, date of elections or timing of elections. ஏன்னா பாருங்க, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவு வந்து டிபெண்ட் பண்றது என்னன்னா அவங்க உறவு எப்படி இருக்குங்கிறது. அது எப்ப தேர்தல் நடக்கும் அதை பத்தி இல்லை. ஆனா இதுல பாருங்க, கோவிந்த் கமிட்டி கொடுத்திருக்க ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா அதுல 2 இது இருக்குது, அம்சம் இருக்குது. ஒண்ணு, முதல்ல பார்லிமெண்ட் தேர்தல், பாராளுமன்ற தேர்தலும் மாநிலவை தேர்தலும் ஒன்னாக்குது. ரெண்டாவது கட்டத்தில் இந்த மாநில தேர்தலுக்கு பிறகு 100 நாளுக்குள்ள என்ன பாத்தீங்கன்னா நம்ம உள்ளாட்சி தேர்தல் வரணும். அதுல வந்து அது முனிசிபாலிட்டியா இருக்கட்டும், முனிசிபல் கார்பரேஷனா இருக்கட்டும், ஜில்லா பரிஷத்தா இருக்கட்டும், கிராம பஞ்சாயத்தா இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்னா செய்வது. ஸோ இதுல பல விஷயங்கள் இருக்குது. இது அவ்வளவு ஈஸிக்கும் கிடையாது. அதாவது உடனடியா கொண்டு வந்து பாஸ் ஆகக்கூடிய விஷயம் இல்லை. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும் விஜய், இப்ப பாருங்க, இப்ப பெரிய முடிவு என்னன்னா, இப்போ அதாவது ஜன எண்ணிக்கை சென்சஸ் ஆரம்பிக்க போறது. சென்சஸ் மேல ஒரு பெரிய முடிவு வரப்போறது. அந்த இது பாத்தீங்கன்னா ஜனவரி 20 2025 இந்த சென்சஸ் தொடங்கப்படும். அதற்கு வேண்டிய முடிவு நீங்க பாத்தீங்கன்னா சீக்கிரம் வரப்போகுது. இந்த தடவை ஒரு விதமாக ஜாதிக்கா ஒரு காலம் போட போறாங்க இந்த எண்ணிக்கையில. அதுல அந்த இதுல காஸ்ட் காலம் வரப்போகுது. ஏன்னா எல்லாரும் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, காஸ்ட் பத்தி ஒரு இது இருக்கணும், ஒரு சர்வேல தெரியணும், எந்த ஜாதி எப்படி இருக்குது, அவங்களோட பொருளாதார நிலைமை என்ன, அவங்களோட சோஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு இது தேவை. ஸோ அது வரப்போகுது. ஸோ முதல்ல நம்ம இது பெரிய திட்டம் என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல வரப்பொழுது சென்சஸ், டிசிஷன் ஆன் சென்சஸ். அதுக்கு பிறகு என்ன வரப்போகுது, அது ஒரு வாரம், அது குறைஞ்ச ஒரு 10 12 மாசம் ஆகும். டிசம்பர் 2025 முடிந்த பிறகு 2026 ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு ஃபார்முலா கொண்டு வருவாங்க. ஒரு கமிஷன் வைத்து இப்ப இருக்கிற பாராளுமன்றத்தில் இருக்கிற இது இருக்கு பாருங்க சீட்ஸ், அதோட நம்பரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவது, அதுக்கு ஒரு ஃபார்முலா. ஏன்னா இப்போ அது வந்து இப்போ ஒரு பாராளுமன்ற தொகுதி வந்து பாத்தீங்கன்னா அது ஜனத்தொகையோட கனெக்டடா இருக்கு. வட இந்தியாவில் ஜனத்தொகை அதிகமா இருக்கிறதுனால சீட்டுகள் அதிகமா இருக்கிறது. தென்னிந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் கொண்டு வந்ததுனால ஜனத்தொகை கம்மியா இருக்குது, அதனால அவங்க சீட்டு கம்மியா இருக்குது. ஸோ தென் மாநிலங்கள்ல சொல்வது என்ன என்றால், நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்ததுனால எங்களுக்கு சீட்டு குறைஞ்சு போகுது. ஸோ எந்த விதமான ஃபார்முலா வந்தாலும் எங்களோட உரிமை பறி போகக்கூடாது. ஸோ அதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்கும். என்ன மாதிரி ஃபார்முலா? அதுல சொல்றாங்க 20% கூட்டிடுவாங்க, யூனிஃபார்மை கூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு டீலிமிட்டேஷன் ஆகும். இது 2026 ஆரம்பிச்சுன்னா அந்த எக்ஸசைஸ் முடிந்த பிறகு அடுத்தது என்ன பெரிய திட்டம் என்னன்னா, ஆல்ரெடி பில் பாஸ் ஆயிருக்கு மகளிருக்காக இடஒதுக்கீடு. ஒண்ணு அந்த பார்லிமெண்டோட நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவது ரெண்டாவது பெரிய முடிவு. மூன்றாவது மகளிர்களுக்கான இட ஒதுக்கீடு அது வேற அமல்படுத்த வேண்டும். இதுக்கு பிறகுதான் 2029 அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த simultaneous one nation one poll கொண்டு வரணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029 அது டீலிமிட்டேஷன் ஆன பிறகு அதிக லோக்சபா சீட்ஸுக்காக ஒரு இது வந்துடும். அதாவது இப்ப இருக்கிற லோக்சபாவில் 543 இடங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அது 700 ஆகிவிடலாம், 750 ஆகலாம், 800 ஆகலாம். அதுக்கு பிறகு தேர்தல் நடக்கும் 2029 தேர்தல். அப்ப இப்ப இருக்கிற இது எல்லாமே மாறப்போகுது.
அதனால எதிர்கட்சிகளுக்கு என்ன சந்தேகம்னா, இதெல்லாம் புதுசா மாறிச்சுன்னா நம்ம அரசியல் எப்படி போக போறது? ஒண்ணு, எண்ணிக்கை அதிகமாகுது, சீட்ஸ் அதிகமாகுது. இரண்டாவது, ஜாதி அடிப்படையில ஒரு கணக்கீடு இருக்குது, அது எப்படி நம்ம அரசியலை பாதிக்க போகுது? மூன்றாவது, மகளிர்களுக்காக இட ஒதுக்கீடு வரப்போகுது, அது எப்படி நம்ம அரசியல், அது நம்ம அரசியல் எப்படி பாதிக்கும், நமக்கு சாதகமா பாதகமா? அது ஒண்ணு. இப்போ ரிசர்வ்டு சீட்ஸ் இருக்கு பாருங்க, ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப், அதோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அது அதிகமாச்சுன்னா நம்ம பாலிடிக்ஸ் என்ன செய்வது? இப்ப ஆல்ரெடி தமிழ்நாட்டுல நீங்க பாக்குறீங்க, விடுதலை சிறுத்தைகள்லாம் ஆல்ரெடி ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப திருமாவளவன் போல தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வரா வந்ததே கிடையாது, அடுத்த தமிழ்நாடு முதல்வர் ஒரு தலித்தா இருக்க வேண்டும், வருங்கால முதல்வர் திருமாவளவன் கூட கோரிக்கை வருது, கோஷம் போடுறாங்க. சோ இதெல்லாம் அரசியல். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற நிலைமையில 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தலும் சரி, 2026 நடக்க போகும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலும் சரி, அதுக்கு பிறகு வரும் 2029 பார்லிமென்ற தேர்தலும் சரி, இது எல்லாமே விதவிதமா இருக்க போகுது. சூழ்நிலை மாறப்போகுது. இந்த சூழ்நிலை மாறத்தால எதிர்கட்சிகள் ஒரு விதமான அதிர்ச்சியில் இப்ப இருக்கிறார்கள். எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, தங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தலைவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, தலைவர்களின் வாரிசுக்கு எப்படி இருக்க போகுது, கவலை வந்துருச்சு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை உடனடியாக எதிர்த்துடுவோம், இது நமக்கு சரி வராது. ஏன்னா எந்த மாற்றமுமே பாருங்க, அந்த மாற்றத்தை புரிஞ்சுக்காம நம்மளோட நேச்சர் என்னன்னா அதை அப்போஸ் பண்ணுது, இல்ல இல்ல இது சரியில்லை அந்த மாதிரி. ஆனா இதை தவிர்க்க முடியாது விஜய், இதை தவிர்க்க முடியாது. இது ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்ப நான் சொன்ன ஒரு டைம் டேபிள் சொன்னேன் பாருங்க, இந்த டைம் டேபிள் தான் அது நடக்க இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.